ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Devotee Nation Tamil அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஒரு சிறப்பான பதிவு. ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். என்னம்மா இப்பதான் குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி, நீங்க இப்ப ராகு கேது பெயர்ச்சி இது என்ன பண்ண போகுது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஐயம் அச்சம் எல்லாமே கலந்துருக்கு. ஏன்னா நவ கிரகங்கள்ல 7 கிரகங்கள்ல செய்யக்கூடிய வேலையை இந்த ராகு கேது பிடுங்கி செஞ்சிருவாங்கன்னு சொல்லலாம். இவங்கதான் பிக் பாஸ். மத்தவங்க எல்லாம் வந்து செய்யறத நீங்க என்ன இவ்வளவு ஸ்லோவா செய்றீங்க, நாங்க செஞ்சிடறோம்னு ஒவ்வொரு காலமும் அவங்க வந்து 1.5 வருடத்துக்கு ஒரு முறை வந்து பெயர்ச்சி ஆகக்கூடியவர்கள், எதிர்மறையாக சுழலக்கூடியவர்கள். நேர்மறையா வந்து அவங்க வந்து டிரான்சிட்ல வரமாட்டாங்க, எதிர்மறையாக பயணிக்கக்கூடியவர்கள். கண்ணிமைக்கும் நேரத்தில் எனக்கே தெரியலமா எப்படிதான் இந்த விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லி ஒரு பிராக்ஷன் ஆஃப் செகண்ட் அதுல வந்து பலவிதமான மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர்கள் இந்த ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வந்து வரக்கூடிய காலகட்டங்கள்ல நம்ம நினைக்கிறோம் சனி பெயர்ச்சியை கண்டுதான் பயப்படுறோம். அதை கண்டு பயப்படவே கூடாது. சனி வெறும் வந்து விதியை நிர்ணயிப்பவர், கர்மக்காரகன். இவங்க வரக்கூடிய ஒவ்வொரு பாவம் தொட்டு நடக்கின்ற நன்மை தீமையை வந்து இவங்க ராகு கேதுக்கள் ரைட் அப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அப்ப சனி பகவான் என்ன பண்ணுவார்னா ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி காலங்கள்லாம் வெயிட் பண்ணி இருந்து நமக்கு ரிசல்ட்டை கொடுக்க போறாரு. அதனாலதான் நம்ம சனி பயிற்சியை கண்டு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப அச்சம். இந்த ராகு கேதுக்கள் கோச்சாரத்தில் மீன ராசியிலிருந்து, அது பிரளய ராசி, நிறைய நம்ம டிரான்சிட்ல பார்த்திருக்கிறோம் என்ன நடந்திருக்குது இந்த 1.5 வருட காலம்னு அனைவரும் அறிந்தது. இப்ப அவங்க காற்று ராசியான கும்பராசிக்கு பயிற்சி ஆகுறாங்க. அது அவருடைய நட்பு வீடு. நட்பு வீடுனா நல்ல பலன்களை தந்துருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். 12 ராசிக்கும் அவர் எப்படி சாதக பாதகங்களை தரப்போகிறார். அதே போல கேது பகவான் சிம்ம வீட்டிற்கு வந்து வரப்போகிறார். அவருடைய சஞ்சாரத்தையும் வைத்து 12 ராசிக்கும் நடக்கவிருக்கும் பலன்களை இந்த பதிவுல காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக பாருங்க. இப்ப வரக்கூடிய ராகு கேதுக்கள் என்ன மாதிரியான பலன்களை தரவிருக்கிறாங்க என்பதை அறிந்து உங்கள் வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம். இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் எப்பமா பயிற்சி ஆகுறாங்க அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு வருகின்ற 18/5/2025 வைகாசி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:25க்கு பயிற்சி ஆகுறாங்க. இந்த பெயர்ச்சியால் நாம வந்து சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான நிகழ்வுகளையும் துல்லிய பலன்களாக 12 பதிவுகளாக தரவிருக்கிறோம். நீங்க பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பகிருங்க. சிம்ம ராசி சிம்ம லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த சாயா கிரகங்கள் என்னமா எங்களை பண்ண போகுது அப்படின்னு கேட்கிறவங்களுக்கு ஏற்கனவே அஷ்டம சனி அஷ்டம சனின்னு ரொம்ப நாங்க அல்லல் பட்டு கொண்டிருக்கிறோம். இப்ப ஏழில் ராகு லக்னத்தில் கேது. அப்ப எவ்வளவு அலாட்டா இருக்கணும்னு பாருங்க. 3 பக்கம் வந்து நம்மளுக்கு வந்து ஸ்கெட்ச் வச்சு இப்ப வந்து எல்லாரும் வந்து நம்மள வந்து ஓட முடியாது, ஒளிய முடியாது. இந்த பிக் பாஸ் நாயகர்கள் அப்படிதான் அவங்கள வந்து இப்ப வந்து வாட்ஸ்அப் பண்றாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். நம்ம நினைப்போம், நான் ஏற்கனவே பதிவு ஆரம்பத்திலயும் சொல்லியிருப்போம், எப்பயும் வந்து சிம்மத்துக்குன்னு ஒரு தனித்தன்மை இருக்குது. உங்களுக்கு வந்து எங்கேயும் நீங்க போய் வந்து உங்களை பிரபலப்படுத்திக்க வேண்டாம். உங்களுக்காக நீங்க வந்து சூரியனுக்கு யாருன்னா டார்ச் வேணுமா? சூரியன் அது எங்க இருந்தாலும் ஒரு 1000 2000 பேர் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இருந்தாலும் நீங்க தனித்தன்மையாக தெரிஞ்சிருவீங்க. இப்ப என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இந்த கேது வந்து நம்மளுக்கு வந்து உட்கார்ந்துடுறாரு. இந்த கேது வந்து உட்கார்ந்துறதுனால நம்மளுக்கு என்ன ஏற்படும்னா, நம்மளால சிறப்பா சிந்திக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம், நல்ல விதமா யோசிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம யோசனையை வந்து எதிராளி வந்து தப்பு சொல்லுவான். நம்மளுக்கு வந்து அவன் சொன்ன உடனே நம்மளுக்கு மண்டைக்கு ட்ரிகர் ஆயிடும். அடுத்தவங்க வந்து நல்லது சொல்ற விஷயம் வந்து மண்டைக்கு ஏறுதோ இல்லையோ, தேவையில்லாம ட்ரிகர் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து அது மட்டுமே மண்டையில ஏறி நம்ம வந்து சிறப்பாக செயல்பட முடியாது. எல்லாத்துலயும் நிறைய குழப்பம் வந்துடும். இதை செய்யலாமா வேணாவா அப்படின்னு. கேதுனாலே ஒரு வலை, அந்த மாதிரி ஒரு வலை பின்னப்பட்டது போல எதுலையுமே வந்து ஒரு மூவ் நம்ம வந்து எடுத்து வைக்க முடியாது. இந்த ராகு என்ன பண்ணுவாருன்னா, நம்ம ஒண்ணு சொல்லுவோம், எதிராளி ஒண்ணு வந்து புரிஞ்சுக்குவாங்க. இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஒரு நல்ல வேலை வாய்ப்பு, வெளியூர் பிரயாணங்கள், நல்ல லாபம், நல்ல ஒரு மன வாழ்க்கையெல்லாம் ஒரு சிலருக்குலாம் அந்த காலகட்டம் வந்து அமைந்தாலும் அந்த மன வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாத நிலையையும் இந்த காலகட்டம் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்ப என்ன பண்ணணும் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் அப்படின்னா, வேலைக்காக உங்களுக்கு வந்து ஒரு வெளியூர் வேலை மாற்றம்லாம் கிடைச்சா தாராளமா போயிடுங்க. அதே போல வேலையில வந்து உங்களுடைய உழைப்பு எவ்வளவுக்கு எவ்வளவு போடணுமோ அதிகப்படியாக உங்களுடைய உழைப்பை வந்து போட்டுருங்க. நம்மளுக்கு இந்த காலகட்டம் வந்து டெய்லியும் நீங்க வந்து இறை வழிபாட்டுல தான் நீங்க வந்து கவனத்தை செலுத்தணும். ஒரு இறைவனுடைய திருநாமத்தை சதா சர்வ காலமும் நீங்க உச்சரிக்கும் பொழுது, அதே போல மெடிடேஷன் தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய தேவையான சிந்தனைகள்லாம் கிளென்சிங் ஆயிடும். ஏன்னா ஏற்கனவே மண்டையில நிறைய யோசனை பண்ணிட்டு இருக்குது. இப்ப வெளியில இருந்து வந்து தேவையில்லாத சிந்தனைகள்லாம் மண்டைக்குள்ள போய் உங்களை ஒன்னும் செயல்பட முடியாம போகும். அப்ப அந்த சிந்தனைகளை நீங்க களையும் போதுதான் நீங்க சிறப்பா வந்து செயல்பட முடியும். ஏன்னா உங்களுக்கு ஒரு எரிச்சல், உங்களுக்கு வந்து ஒரு தேவையில்லாத குழப்பம், தேவையில்லாத பிரச்சனைகள் இதெல்லாம் வரும்போது என்ன ஆகும்னா, உங்களால வந்து ஒரு ஃபோக்கஸ், ஒரு கான்சென்ட்ரேஷன்லாம் பண்ண முடியாது. அப்ப வேலையில வந்து உங்களுக்கு நிறைய தப்பு வரும். அதனால தொழில வந்து நீங்க ஒரு சிறப்பா செயல்பட முடியாம உங்களுடைய அனைத்து வகையிலுமே உங்களுக்கு பாதிப்புக்கு உள்ளாவீங்கன்னு சொல்லலாம். உணவு பழக்க வழக்கங்களை இந்த காலகட்டம் முறையாக வைத்துக்கணும். உடற்பயிற்சியை வந்து ரொம்ப முறையாக வைத்துக் கொள்ளும் பொழுது உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இப்ப இந்த பிரச்சனையை நாங்க வந்து ஓவர் கம் பண்ணிடுவோமான்னா குருவுடைய பார்வை உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிடுது. அப்ப இந்த நம்மளுடைய புத்தி, நம்மளுடைய மனசு, நம்மளுடைய சிந்தனை இதெல்லாம் வந்து தெளிவாகி நம்ம செயல்படுத்துவதற்கு தான் நான் இறை மார்க்கம்னு சொல்லிட்டேன். அப்ப நம்ம டெய்லியும் மூச்சு பயிற்சி பண்ணி நம்ம தியானம் பண்ணும்பொழுது நம்ம மனம் வந்து ஒரு கட்டுக்குள்ள வந்துடும். அப்ப நம்ம சிறப்பா செயல்பட முடியும். இந்த காலகட்டம் உங்களுடைய முயற்சிகள் தடைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் கடந்து நீங்க சாதிப்பீங்க. அதே போல உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆன்மீக வழி, அதே போல நல்ல குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள், பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் கிடைக்கும். தொழில உங்களுக்காக ஒரு பேர், புகழ், அங்கீகாரம், ஒரு அதிகாரம் இதெல்லாமே தசாபுதிகள் சிறப்பா இருக்கும்போது நீங்க பெற்றுக்கொண்டுடுவீங்க. இல்ல ஒரு இந்த கேது நட்சத்திரம், இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம்லாம் இருக்குது. இப்ப ஒரு வாலிப வயசுல இருக்கிற பசங்களா இருந்தா இந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும். பெற்றோர்கள் இந்த காலகட்டம் குழந்தைங்க மேல கண்ணும் கருத்துமா இருக்கணும். உங்களுடைய அதிகப்படியான நம்பிக்கை தான் அவங்கள வந்து செயல்படுத்த வரைக்கும். ஏன்னா படிக்கலாம் அவங்களால முடியாது. ஏன்னா அவங்களுடைய சிந்தனை தடம் மாறிடும். அவங்க ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூவோ இல்ல வந்து அவங்களுக்காக வந்து ஒரு தேவையில்லாத ஒரு பழக்க வழக்கங்களையோ போய் மாட்டிக்கொண்டு அவங்க வந்து லௌகீக வாழ்க்கையில ரொம்ப ஈடுபாடா இந்த வாலிப வயதுல இருக்கிற பசங்க மேலாம் ரொம்ப கண்காணிப்பாக இருக்கணும். பெற்றோருடைய அன்பு, ஏன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்ககிட்ட வந்து சொல்லணும். ஒரு 25 ஒரு 27 வயசுக்குள்ள இருக்கிறோம் அப்படின்றவங்களுக்கு, ஏன்னா நம்ம பிள்ளைங்க கிட்ட வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியா பழகும் பொழுதுதான் அவங்க என்ன பண்றாங்களோ அதை வந்து நம்ம வந்து உணர முடியும். அவங்களுக்கு நம்ம வந்து தோள் கொடுப்பான் தோழன்னு சொல்லுவோம். ஒரு குறிப்பிட்ட வயசுல வந்துருச்சுன்னா அவங்க கிட்ட பழகும் போதுதான் நம்ம பிள்ளைங்களுடைய எல்லாத்துலயும் நம்ம பங்கு கொள்ளும் போதுதான் நம்ம வந்து அந்த காலத்துல எல்லாம் பாத்துருக்கிறீங்கல்ல, அப்புறம் அப்பாவை கண்டா பயம், அம்மாவை கண்டா பயம், நம்மளுடைய காலம் மலையேறி போச்சு. இப்ப நம்ம பிள்ளைங்களுக்கு பயப்படுற காலம் ஆயிடுச்சு. அப்ப நம்ம பிள்ளைங்க வழி தவறாம போறதுக்கு, ஏன்னா உலக சூழல்ல நம்ம கையில ஒரு கொல்லிக்கட்டையை வச்சிருக்கோம். எப்ப நம்மளுக்கு இந்த செல்போன் வந்ததோ நம்மளுக்கு அதுல வந்து நல்லதை தாண்டி கெட்ட விஷயங்களை தான் நிறைய அப்சர்வ் பண்ற மாதிரி இருக்குது. அதனால நம்ம பிள்ளைகளையும் பாதுகாத்து கொள்ளணும், நம்மளையே நம்ம பாதுகாத்து கொள்ளணும். ஏன்னா சிம்மத்துக்கு வந்து இப்ப வரக்கூடிய பெயர்ச்சிகள்லாம் ஒரு தசாபுத்திலாம் சிறப்பு இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே பாதிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. எதிர்பாலினரிடம் நம்மளுக்கு கவனம் வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் கூடுதல் ஒரு விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஏழுல ராகு வந்துடுறாரு. இப்ப ராகுனாலே பெருக்கம் தான். இப்போ ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறோம், இல்ல ஒரு கல்யாணம் ஆகி கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைனா தேவையில்லாத இன்னொரு உறவுல போய் மாட்டிக்கொள்ளக்கூடிய இதெல்லாம் ஏற்படுறோம். அதனால நம்மளுக்கு வந்து பெனிஃபிட்டானா இல்ல, அசிங்க அவமானங்கள் தான். இறைவனுக்கு தெரியும் யாருக்கு யாரை முடிச்சு போடணும்னு. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க தான் நம்ம சரியில்லைன்னு. 10 நிமிஷம் பேசுறவங்க வந்து ரொம்ப அருமையா பேசுறாங்கன்னா நம்ம அந்த காலகட்டம் போய் அந்த உறவு வந்து நல்லதுன்னு நம்ம அதன் பின்னாடி போகக்கூடாது. நம்மளுடைய கணவன் நம்மளுடைய மனைவி நம்மளுக்கு வேணும், அவர் மேல நம்ம ரொம்ப இஷ்டம் அப்படின்னா நிறைய சகிப்புத்தன்மை, பொறுமை, நிதானம் வேணும். அப்ப இந்த காலகட்டம் சிம்ம ராசி லக்னக்காரர்கள் அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 24, 27, 75, 40 இந்த பாடல்களை தினமும் பாடிக்கொண்டு வரும்பொழுது, தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது, தான தர்மங்களை நிறைய செய்யும் பொழுது, பெரியவர்கள்கிட்ட, இதுதான் நான் சொல்லுவேன், பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். நம்மளுடைய சூரிய வழிபாடு வைத்துக் கொள்ளணும். ஞாயிற்றுக்கிழமையில பெரும்பாலும் அசைவத்தை தவிர்த்து, இல்லைன்னா இறைவனை வழிபட்டு வந்துட்டு சாப்பிடுங்க. ஒரு சில அன்னைக்குதாம்மா நாங்க சாப்பிடவே முடியும் அப்படின்றவங்க, இறைவனை வழிபட்டு வந்த பிறகு நீங்க சாப்பிட்டுக்கோங்க. அசைவத்தை தவிர்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. வாயில்லா ஜீவன்களுக்கு எவ்வளவு உங்களால முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளவு உதவி பண்ணும் பொழுதும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய சவால். கேதுனாலே மௌனம், கேதுனாலே தியானம். அதே போல நம்ம பாருங்க, கேதுடைய ஆதிக்கத்துல இருக்கவங்க யாருமே அவ்வளவா பேச மாட்டாங்க. ராகுவுடைய ஆதிக்கத்துல இருக்கவங்க தான் நிறைய பேசுவாங்க. அதனால இந்த காலகட்டம் வந்து இறை மார்க்கத்துல, மெடிடேஷன்ல, தியானத்துல உங்களை ஈடுபடுத்திக்கும் பொழுது இந்த தலையில உட்கார்ந்து இருக்கிற இந்த கேதுவால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான மாயைகள், குழப்பங்கள், அந்த எரிச்சல், தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் உங்களை விட்டு அடியோட நீங்க உங்களுக்கு ஆறா கிளென்சிங் ஆயிடும். அப்ப நீங்க சிறப்பாக செயல்பட்டு கொள்ளலாம். இறைவனை மட்டும்தான் இந்த காலகட்டம் நம்ம பற்றி கொள்ளணும். இறைவனை தவிர உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறந்த நண்பர்கள் எவரும் கிடையாது. இது வந்து உங்களுக்கு உண்மை, இது முற்றிலும் உண்மை. இதை வந்து நீங்க பின்பற்றி பாருங்க. இந்த காலகட்டத்தை கடந்துட்டீங்கன்னா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. இந்த அஷ்டம சனியில நம்மளுக்கு வந்து ராகு கேதுக்கள் இருக்கிறாங்க. இவங்களை ஓவர் கம் பண்றதுதான் நம்மளுடைய பூர்வ புண்ணியமாக குருவுடைய பார்வை நம்மளுக்கு ஒரு வருடம் நம்மளை வந்து சேஃபா காத்து கொண்டு போகும். அப்ப இறைவனை வழிபட வழிபட நம்மளுக்கு இறை மார்க்கத்தை பின்பற்றும் போது நம்மளை சுற்றி ஒரு சேஃபான ஒரு ஆறா ஒண்ணு நம்மளை காப்பாற்றி கொண்டு போகும். சிம்ம ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்க ஜாதகத்துல இப்ப என்ன நீங்க வந்து பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண போறீங்க, அது பொருளாதார ரீதியாகவா, இல்ல குடும்ப ரீதியாகவா, இல்ல உறவுகள் ரீதியாகவா என்பதெல்லாம், இல்ல பிரச்சனைகள் இல்ல உங்களுக்கு எல்லாம் லக்காதான் கிடைக்க போகுதா? ஏன்னா இந்த 8ல இருக்கக்கூடிய சனி வெறும் பிரச்சனையை மட்டும் கொடுக்க மாட்டார். அவர் 6, 7 கூடியவர். திடீர் அதிர்ஷ்டம், ஒரு வேலையில நல்லா ப்ரொமோஷன், இதெல்லாமும் உண்டு. இதெல்லாம் உங்க தசாபுதிகளும் உங்களோட பேட்டரி பொசிஷனும் தான் நம்மளுக்கு இன்னும் சிறப்பான பலன்களை எடுத்துரைக்க உதவும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் நிறைய சித்தர் ஜீவ சமாதி வழிபாடு செய்து கொள்வது சிம்மத்துக்கு அருமையான பலன்களை அட்டகாசமாக பெற்று கொடுத்துரும். 12 ராசிக்கும் வந்து நம்ம பலன்களை வந்து துல்லியமா பார்த்திருக்கிறோம். இந்த ராகு கேதுக்கள் பலன்களை வந்து முழுமையா தந்துருமாமா, நல்ல பலன்களாவும் தந்துருமா, இல்ல அந்த ஏழரை சனியை கடந்து கொண்டிருக்கிறவங்க ரொம்ப பாதிப்போமா அப்படின்ற ஐயம்லாம் வரக்கூடாது. இந்த ராகு வந்து நம்மளுக்கு கும்பத்திலையும் கேது சிம்மத்துல இருக்காரு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு கிரகங்கள் இருந்து இதே ராகு கேதுக்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. சனி தசா, ராகு கேது தசா புத்தி, சூரியன் சந்திரன் தசா புத்தி அந்தரெல்லாம் வருதுன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த சாயா கிரகங்களை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பாம்பு பிடிக்கிறவங்க இருக்கிறாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்றும் பெரிய வசதி வாய்ப்போடெல்லாம் இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு நீங்க உதவி செய்யும் பொழுது, அதே போல சர்ப்ப கிரகங்கள் ஆலயத்திற்கு சென்று வரும்பொழுது திருப்பாம்புரம், அதே போல காளஹஸ்தி, திருநாகேஸ்வரம் சென்று வழிபடும் பொழுது, நம்ம ஆத்தங்கரை ஓரம் அரச மர ஓரம்லாம் பிள்ளையார் இருப்பாரு, அங்கெல்லாம் வந்து இந்த சர்ப்ப கிரகங்களுடைய சிலைலாம் இருக்கும். அதை வந்து வழிபட்டு கொண்டு வரும் போதெல்லாம் நீங்க வந்து இதை லாபமாக கையாண்டுடலாம். அதே போல யாரும் மற்ற ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்கு, அதே போல சாதுக்கள் சன்னியாசிகள் இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும் பொழுது, கர்ப்பிணி பெண்கள் நிறை மாத கர்ப்பிணிகளுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணும்போது 7 மாதம் குறைஞ்சது 7ல இருந்து 9க்குள்ள இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீங்க உதவி பண்ணும்பொழுது, அதே போல குழந்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் வசதி வாய்ப்புலாம் இல்லாதவங்களுக்கு அந்த மருத்துவத்திற்கு நீங்க உதவும் பொழுது அருமையான பலன்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இந்த ராகு கேது என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்த டிரான்சிட்ல வர்ற ராகு கேது நீங்க வந்து அதிகப்படியான லாபத்துக்கு ஆட்படாம நல்லா உழைக்கும் பொழுது உங்களுடைய அறிவு திறமையோடு நீங்க வந்து சிறப்பா திட்டமிட்டு செயல்படுத்தும் போது லாபம் உண்டு. நீங்க ஒரு செயலை செய்துட்டு உழைப்ப போட்டுட்டு நீங்க வந்து இந்த டைம்குள்ள நடக்கணும்னா அந்த காரியம் நடக்காது. அப்ப என்ன பண்ணணும் இந்த காலகட்டம்னா, ஒவ்வொரு முயற்சியையும் அதற்குரிய செயல்பாட்டையும் போட்டுட்டு நீங்க அடுத்த நிலைக்கு நோக்கி நீங்க கேஷுவலா பயணிக்கும் போது வெற்றி கிடைக்கும். இல்ல நான் இவ்வளவு எஃபர்ட் போட்டுட்டேன் எனக்கு கிடைச்சே ஆகணும்னு நீங்க நின்னீங்கன்னா கேது அதை கட் பண்ணி விட்டுட்டு போயிடும். அப்ப நீங்க வாழ்க்கையில உயரணும், ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு போகணும் அப்படின்னும் பொழுது உழைப்பு உள்ள உறுதியுடன் தெளிவுடன் நீங்க செயல்பட்டு நீங்க கடந்து போய்கிட்டே எதையும் எதிர்பார்க்காம பற்று இல்லாம நீங்க வந்து கேஷுவலா நீங்க கடந்து கொண்டு போய்கொண்டே இருந்தீங்கன்னா நீங்க ஒரு ட்ரஸ்ட் ஈடுபாடோடு தான தர்ம சிந்தனையோடு அருமையான பலன்களை நீங்க பெற்றுக்கொள்ளலாம். இப்பெல்லாம் அந்த படுக்கையில் இருப்பார் பாத்தீங்களா, கிருஷ்ணர் இருப்பார் இல்லையா, பள்ளி கொண்ட பெருமாளை தாராளமா வணங்குங்க. ஆயில்யம் மிருகசீரிஷம் ரோகிணி அந்த நட்சத்திர நாட்கள்ல நீங்க இந்த மாதிரி இந்த சர்ப கிரகங்கள் வழிபாடு செய்வதோ இல்ல இந்த பாம்பு பிடிக்கிறவங்களுக்கு உதவிலாம் செய்யும் பொழுது இந்த சாயா கிரகங்கள் நல்லா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அருமையான பலன்களை கொடுத்துரும். முக்கியமா நீங்க பெரியவங்க கிட்ட மனம் கோணாம அவங்களுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்க. ஓரறிவுல இருந்து ஆறறிவு ஜீவராசி வரைக்கும் நீங்க வந்து நல்ல ஒரு அன்பு, அதிகப்படியான அன்பை கொடுங்க. எல்லா உயிர்களையும் உங்களை போல பாவித்து நீங்க ஒழுக்கம் அதே போல நீதி நேர்மையுடன் நடக்கும் பொழுது நல்ல பொறுமை நிதானம் சகிப்பு தன்மையோடு நீங்க கடந்து வரும்பொழுது விடாமுயற்சியுடன் செயல்படும் பொழுது இந்த சர்ப கிரகங்கள் எதையும் நீ எதிர்பார்க்காம கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு நீங்க கடக்கும் பொழுது அதிகப்படியான பலன்களை உங்களுக்கு கண்ணிமைக்கும் நேரத்துல தந்துருவாங்க.
இவங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரிதான், கண்ணிமைக்கும் நேரத்தில் உங்களுக்கு நன்மையும் இவங்க தான், இவங்களுக்கு தேவையில்லாத பலன்களை தருவதும் நீங்க தான். அப்ப நீங்க இவங்களை எப்படி ஆக்டிவேட் பண்ணிக்க போறீங்க என்பதை இந்த பதிவுகள் மூலம் தெரிந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பொறுமையா பார்த்து உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி வெற்றி வாய்ப்பை அருமையாக பெற்றுக்கொள்ளுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். இறையருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.